இப்ப முக்கியமா வந்து இந்த குபேரரை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, kubera silai வந்து வீட்டில் வச்சு எப்படி வழிபடலாம் அப்படின்றது நீங்களே சொல்லிட்டீங்க சார்.
ஓகே, kubera silai,
இந்த கேள்வி எனக்கு இருந்துச்சு, நீங்களே இப்போ எடுத்துட்டீங்க. ஏன்னா இப்போ வந்து குபேர சிலையில வந்து சைனால இருந்து வந்தது குபேர சிலைன்னு சொல்றாங்க, சிலர் வந்து இதை பயன்படுத்தலான்றாங்க. இதுல வந்து பை தூக்கிட்டு போற மாதிரி குபேர சிலை இருக்கு. அதே போல எந்த சிலையை பயன்படுத்தலாம் அது மாதிரி அப்படின்ற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு மேடம். ஆனா அந்த kubera silai பத்தி ஒரு விஷயம் சொல்லிடுங்க.
kubera silai அப்படிங்கிறது எல்லார் வீட்லயும் இருக்கு. கிஃப்ட் கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்கறதே kubera silai தான், கரெக்டுங்களா? ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட சொன்ன அத்தனையுமே ஸ்பெஷல் தான், நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்ப குபேர சிலைனா நம்ம எதுல பாக்குறோம்? ஒரு மாதிரி கோல்டன் கலர்ல வந்து ஒவ்வொரு விக்கிரகமா இருக்கு, ஒரு பெயிண்டிங்ல இருக்கு. அந்த மாதிரிதான் குபேரர் சிலை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, ஆனா வைக்கிற பொட்டு மட்டும் என்ன, குபேர பொட்டு பச்சை கலர்னு சொல்றீங்க. சரி, அப்ப குபேரர் பச்சை நிறத்துடையவர், அது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, பச்சை நிறத்துடையவர். அப்ப எந்த குபேர சிலை நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும் அப்படின்னா இந்த பச்சை நிறத்துடைய குபேரர் தான் கிடைக்கும். இதுதான் அதிகமா கிடைக்காது. நம்மளுக்கு குபேர சிலை எங்க வேணாலும் கிடைக்கும். ஆனா இந்த பச்சை கல்லுடைய குபேர சிலை, குபேரர், அடுத்தது உங்களுக்கு புதன் பகவான், அடுத்தது செல்வம், புத்தி கூர்மை அனைத்துமே இந்த கல்லுல தான் கிடைக்கும். அப்ப இந்த பச்சை கல்லுல இருக்கக்கூடிய குபேர சிலை நீங்க வச்சு வழிபடும் போதுதான் உங்களுக்கு தெய்வ கடாட்சம் இருக்கும். அடுத்து இந்த குபேரருக்கு எந்த மாலை பயன்படுத்தலாம்னா தாமரை விதை இருக்கு இல்லையா, தாமரை விதை, அந்த மாலை தான் இவங்களுக்கு பயன்படுத்தணும். ஏன்னா குபேரர் மகாலட்சுமியோடைய அம்சம், மகாலட்சுமியோடைய கமலத்திலிருந்து வெளியானவர். அப்ப இந்த குபேரருக்கு தாமரையுடைய விதை ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது. அப்ப இந்த தாமரை தண்டுடைய விதையை எடுத்து அதை மாலையா இது பண்ணிதான் இந்த குபேரரை வழிபடணும். இவருக்கு ஒரு மாலை போடணும்னால அதுலதான் நீங்க போட்டு பண்ணணும். அடுத்தது எங்கேயாவது போறீங்க அப்படின்னாலும் இந்த தாமரையுடைய அவர்கிட்ட இருக்கக்கூடிய தாமரை மாலையை நீங்க கொண்டு போனீங்கன்னா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் பச்சை நிறத்துடைய குபேரர் சிலையை வாங்குறதுக்கு பாருங்க. அதுதான் உங்களுக்கு விசேஷமான ஒரு அமைப்பை, பாசிட்டிவ் எனர்ஜி. இதுக்குள்ளதான் உங்களோட எனர்ஜி அது உள்ளுக்குள்ள போகும். நீங்க நினைச்சது நடக்கும்.
ஓகே, இப்போ இந்த kubera silai பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு விஷயம் சொன்னீங்க மேடம். ஏன்னா நேயர்களுக்கு இது ரொம்ப நாள் இந்த குழப்பம் இருந்துச்சு. நேயர்கள் நீங்க வச்சு பயன்படுத்துறதா இருந்தால் இது மாதிரி சிலையை இது பயன்படுத்துறது நல்லது. அதே போல இந்த கலர் வந்து இருந்துச்சுன்னா உங்க வீட்டில் அதை இதே மாதிரி வழிபடுங்க. ஓகேங்களா?